தமிழ்நாடு அரசில் காலியாக உள்ள பணியிடங்களை கண்டறிந்து விரைந்து நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சட்டப்பேரவையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் இத்தகவலை தெரிவித்திருக்கிறார். சட்டப்பேரவையில் நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் காலி பணியிடங்களை விரைந்து நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து அவர் அளித்த பேட்டியை பார்ப்போம்.
இங்கே பல முறை கூறியது போல் இந்த அரசை பொறுத்த வரைக்கும் மாண்பு முதலமைச்சர் வழிகாட்டுதலின்படி அடிப்படை கொள்கையிலிருந்து ஆரம்பித்து முழுமையாக ஒரு பிரச்சனையை ஆராய்ச்சி செய்து அதில் அடுத்தடுத்து என்னென்ன காரணம், எதற்காக இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது என்று கண்டறிந்து இருக்கிற சட்டங்கள், விதிமுறைகள், ஜியோக்கள் எல்லாம் ஏற்கனவே பின்பற்றப்படுகிறனவா என்றை அறிந்து தேவையான அளவுக்கு புதுசாக உருவாக்குவது எங்களுடைய வ- முறை. அந்த அடிப்படையில் நான் பல முறை கூறியிருக்கிறேன், பல ஆண்டுகளாக தேர்வாணையம் தேர்வை நடத்தவில்லை. அது சிலது கு- கொரோனாக்காக ப்ராப்ளம், சிலது ஏற்கனவே கோர்ட்ல நிறைய கேஸ் நிலுவையிலிருந்து அதனால் வந்த விளைவு எல்லாம். அதற்காக தான் அறிவித்திருக்கிறோம், ஒரு குழுவை அமைத்து ஆறு மாதங்களுக்குள் முழுமையாக இந்த மனித வேள மேலாண்மை துறையை அந்த ரெக்ரூட்டிங்லேருந்து ட்ரைனிங்லேருந்து சர்டிஃபிகேஷன்லேருந்து எல்லாத்தையும் அஹ், ஒழுங்காக திருத்துவதற்காக வழி காணப்படும். ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். நிறைய இடங்களில் இருக்கிற விதிமுறை, ஒரு ஆண்டுக்குள் யாருமே டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடாது, அப்பதான் கண்டினியூட்டி இருக்கும். அதே போல் மூணு ஆண்டுகளுக்கு மேல் யாருமே ஒரு இடத்தில் தொடர்ந்து இருக்கக்கூடாது, ஒரு நெக்ஸஸ் உருவாக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். அதே போல் ப்ரொமோஷன் ஆகும்போது ஒரு படியிலேருந்து அடுத்த படிக்கு போனால் அதே இடத்துல இருக்க முடியாது. ஏன்னா உங்கள் மேல் வந்திருக்க புகாரை நீங்களே மேலாண்மை செய்யறதுக்கு வாய்ப்பு வரும். இதெல்லாம் நார்மல் ஹெச்ஆர் பிராக்டிஸ் உலக அளவில். ஆனால் இது பின்பற்றப்படுதா என்றால் பல இடங்களில் இல்லை. அதனால்தான் முழுமையாக சீர்திருத்தம் உருவாக்குவதற்கு இது பண்ணியிருக்கிறோம். ஏனென்றால் இந்த ம- ம- உறுப்பினர் சொல்ற பிரச்சனை நான் ஏற்கனவே கூறியிருக்கிறேன். மாநகரங்களில் எங்கெல்லாம் அந்த சலுகையாக இருக்கிறது, வேலை செய்வது, பணியாற்றுவது, அங்கெல்லாம் ஃபுல்லா இருக்கு. எங்கெல்லாம் புறநகர் இல்லை கொஞ்சம் தூரமான குக்கிராமம் இருக்கோ அங்கெல்லாம் ரொம்ப வேகன்சி இருக்கு. சராசரி வேகன்சி தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட்னா சில இடத்துல சிக்ஸ்டி பர்சன்ட், சில இடத்துல ஜீரோன்னு இருக்கு. இதெல்லாம் திருத்துவதற்காக தான் இந்த குழு அமைத்து அடிப்படை மாற்றத்தை இந்த ஆண்டுக்குள் கொண்டாடுவோம் என்று உங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்கனவே சென்ற ஆட்சியில், முன்னால் இருந்த ஆட்சியில் ஒரு குழு அமைக்கப்பட்டு அஹ், மனித வளம் எங்கே குறையாக இருக்கு, எங்கே திருத்தலாம், காலத்துக்கு ஏற்ப புது த தகவல் தொழில்நுட்பம் வந்த பிறகு பொதுவாக கவர்மெண்டிலும் குறிப்பாக நிதித்துறையில் I F H R M S Integrated Finance and Human Resource Management System வந்த பிறகு எத்தனை பணியிடங்கள் உண்மையிலேயே தேவை. இப்போ எல்லா சம்பளமும் எல்லா ஓய்வூதியமும் ஆட்டோமேட்டிக்காக பேங்க்ல டிரான்ஸ்ஃபர் ஆகி எஸ்எம்எஸ் போய் எந்த தகவல் ஆன்லைன்லேயே அந்த ஸ்லிப்பு டிடிஎஸ் எல்லாம் எடுத்துக்க முடியும். அதனால காலத்துக்கு ஏற்ப உண்மையிலேயே எத்தனை பணியிடங்கள் தேவை, அது அரசியலுக்கு அப்பாற்பட்டு கவர்மெண்ட்டுக்கு அப்பாற்பட்டு அவங்க நடத்தும் போதே ஒரு சிறப்பான அறிக்கை வெளிவந்தது, எங்கெல்லாம் எப்படி சீர்திருத்தம் கொண்டாடலான்னு. அதனால அதுக்கு ஏற்ப ஏற்கனவே சொன்னது போல் காலத்துக்கு ஏற்ப தேவைக்கு ஏற்ப குறையில்லாமல் காலி இடங்களும் சரி அலுவலகங்களும் சரி உருவாக்கப்படும் என்று உங்கள் வாயிலாக அமைச்சர் மண் உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழக அரசு அலுவலகங்களில் காலி பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சட்டப்பேரவையில் நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் பேசிய காட்சிகளை பார்த்தோம்.
உடனுக்குடன்.